உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. யார் ஒருவர் இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய அனைத்து பிரச்சனைகளும் தீரும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலாபலன்களை இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே துலாம் ராசியை சார்ந்தவர்கள் யார்? எடை போட்டு நடை போடுகின்றவர்கள், கவர்ச்சியாக பேசி கச்சிதமாக காரியத்தை முடிப்பவர்கள், நீதி நிலையை வழி நடத்தி அதன் மூலம் புகழ் பெற்றவர். அப்படிப்பட்ட துலாம் ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி 1 2 3 4 பாதங்கள், விசாகம் 1 2 3 பாதங்கள். இந்த செப்டம்பர் மாதத்திலே நடக்க இருக்கின்ற கிரக பெயர்ச்சிகள் என்னென்ன? ஒரு முறை ராசிநாதன் சுக்கிரன், இன்னொரு முறை புதன் 2 தடவை வருகிறார். செவ்வாய் பெயர்ச்சி, சூரியன் பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சியினுடைய பலாபலன்களையும் நாம் கருத்தில் கொண்டு கணக்கில் எடுத்துக்கொண்டு பொது பலனோடு இணைத்து இந்த செப்டம்பர் மாத பலாபலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். துணிச்சலாக காரியங்களில் ஈடுபடும் அதே நேரத்தில் நியாயமாகவும் நேர்மையாகவும் அதை செய்து முடிக்கும் குணமுடைய துலாம் ராசிக்காரர்கள். இந்த காலகட்டத்தில் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஏற்படும். பயணங்கள் மூலம் லாபம் கிடைக்கும். மனதிலே மகிழ்ச்சி ஏற்படும்படியான காரியங்கள் நடக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் உண்டாகும். மனோதைரியம் அதிகரிக்கும். புத்தி தெளிவு உண்டாகும். தொழில் வியாபாரம் திருப்திகரமாய் நடக்கும். தொழில் தொடர்பான விஷயங்கள் அனுகூலமாய் நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நல்லதொரு முன்னேற்றத்தை காண்பார்கள். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷ நிலை காணப்படும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலாபலனிலே குறிப்பாக கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகள் மனம் மகிழும்படி தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீர். விருப்பங்கள் கைகூடும். அக்கம் பக்கத்தினுடன் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். பெண்களுக்கு மனம் மகிழும்படியான காரியங்கள் நடக்கும். ஆன்மீக நாட்டம் ஏற்படும். அரசியல்வாதிகள் கட்சி பிரச்சனையிலிருந்து ஒதுங்கி இருப்பது நல்லது. எதிர்கட்சியினரை உதவி கிடைக்கும். கட்சி தலைமையை உங்களை நம்பி சில ரகசிய பொறுப்புகளை ஒப்படைக்கும். கலைத்துறையினர் புதிய வாய்ப்புகளில் வெற்றி அடைவார்.
உங்களை உதாசீனப்படுத்திய நிறுவனமே அழைத்து பேசும். மூத்த கலைஞர்களிடம் சில நுணுக்கங்களை கற்று தெளிவீர்கள். மாணவர்களுக்கு கல்வியிலே நல்லதொரு முன்னேற்றம் காண்பீர்கள். நண்பர்கள் மத்தியிலே மதிப்பு. சித்திரை 3 4 பாதங்களை உடையவர்களுக்கு துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் குடும்பத்திலே தேவையற்ற பிரச்சனைகளை தலை தூக்க செய்யும். எனவே புத்தி சாதுரியமாய் பேசி எதையும் சமாளிப்பது நல்லது. பொதுவான காரியங்களில் ஈடுபடும் போது கவனமாய் இருப்பது நல்லது. வாகனங்களை பயன்படுத்தும் போது எச்சரிக்கையாய் இருப்பது நல்லது. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எந்த ஒரு விவகாரத்தையும் எதிர்கொள்ளும் மன வலிமையை உண்டாக்கும். எதிலும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. எதிர்பாராத சம்பவங்களால் இழுபறியாக நின்ற காரியம் நல்ல முடிவுக்கு வரும். வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடலாம். சந்திரனின் சஞ்சாரம் உடல் ஆரோக்கியத்தில் மனதிலே உற்சாகத்தை தரும். விசாகம் 1 2 3 பாதங்கள். இந்த விசாகம் 1 2 3 பாதங்களை உடையவர்களுக்கு துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அவ்வப்போது ஏதாவது தடங்கள் ஏற்பட்டு நீங்கும். தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் சற்று கூடுதலாய் உழைக்க வேண்டியது இருக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். போட்டிகள் நீங்கும். வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். திறமையான செயல்கள் மூலம் பாராட்டுகள். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன என்பதை இப்பொழுது பார்க்கலாம். மகாலட்சுமியை வணங்க கடன் பிரச்சனை தீரும். மன நிம்மதி கிடைக்கும். அதிர்ஷ்ட கிழமைகள் செவ்வாய் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் செப்டம்பர் 13 14. அதிர்ஷ்ட தினங்கள் செப்டம்பர் 7 8. அதிர்ஷ்ட திக்கு மேற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் வெள்ளை பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண்கள் 5 4 8 6 9 6. சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ். ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் செப்டம்பர் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலனும் இந்த பகுதியில் தான் வருகிறது. 6 அற்புதமான பகுதிகளாக தொகுக்கப்பட்டு பகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது. அதிலே ஜோதிட ரகசியங்களை கற்றுத்தருகின்ற ஒரு பகுதியும் இருக்கிறது. அது மிக மிக முக்கியமானது ஜோதிடத்தை பயில்பவர்கள். அதுவும் இதிலே அடங்கி இருக்கிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாம் ஒன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ இந்த பதிவை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.